எல்லாரையும் தெரியுமே, உங்களுக்கு தெரியுமே?
ம். ஓ, எல்லாரும் எல்லாரும் எனக்கு தெரியாது.
ஆ ரைட்டு. தானே. அப்போ நாங்கள் வந்து விரதமே நம்ம, அதாவது நான் சாப்பிட மாட்டோம், அம்மா சாப்பிட பெருசாக சாப்பாடு வந்து விருப்பங்கள் இல்லை.
மரக்கறி சாப்பாடு, மரக்கறி சாப்பாடு பெருசாக சாப்பிட அவருக்கு விருப்பம்.
அப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் கொத்தி பழகணுமா தெரியாத சொல்கிறோம்.
போட்டுட்டு
சரியா? அவிச்சட பார்ப்போமா? ஹாய் காயவஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
அம்மா
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிறோம்னா எங்கேம்மா நிற்கிறோம்?
நாங்கள் கிச்சனுக்கு நிற்கிறோம்.
ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னா அம்மாண்ட கிச்சன் அறைக்குள்ள வந்து நிற்கிறோம்.
நிற்கிறோம்.
அதுவும் என்று பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து எல்லாருக்குமே தெரியும் என்ன, அதாவது இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை வந்து இப்போ வள்ளியூர் கோயில்னா தெரியுமாம்மா? எல்லாருக்கும் தெரியுமே, உங்களுக்கு தெரியுமே?
ம். ஓ, எல்லாரும் எல்லாரும் எனக்கு தெரியாது, இங்கே இருக்கிற தெரியாது.
ஆ ரைட்டு. ஓகே, அப்படி இருக்க வள்ளியூர் கோயில் அதே சமயம் வந்து ரெண்டு பெரிய ஒரு தொண்டு நடக்குது. அதாவது வள்ளியூர் கோயில், மற்றது வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பூசை நம்ம அது வந்து 9 நாள், மற்றது வள்ளியூர் கோயில் 15 நாளோ எத்தனை நாள் உங்களுக்கு தெரியும், 16 நாள்.
16 நாள்
அப்போ அது நடக்குது. அப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பூசை தானே. அப்போ நாங்கள் வந்து விரதமே நம்ம, அதாவது நான் சாப்பிட மாட்டோம், அம்மா சாப்பிட மாட்டோம், தம்பி அகல்தன் சாப்பிட மாட்டோம். அப்போ அதுக்காக வந்து நாங்கள் இப்போ 9 நாளும் வந்து சரியான முறைக்கு ஒரு விரதத்தோடு நாங்கள் வாழ்கிறோமே நம்ம. அதையும் வந்து நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லிக் கொள்கிறோமே.
விரதத்தோட நாங்கள் வாழ்கிறோம்.
அப்போ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் என்னென்னா நார்மலாக வந்து நான் இப்போ வந்து பெருசாக வந்து நான் சாப்பிட்றேன் இல்லை, பெருசாக சாப்பாடு வந்து விருப்பங்கள் இல்லை.
ம். மரக்கறி சாப்பாடு, மரக்கறி சாப்பாடு பெருசாக சாப்பிட அவருக்கு விருப்பம் இல்லை.
அப்போ நார்மலாக வந்து ஓ அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து விதம் விதமாக ஏதாச்சும் செய்து தருவாங்க.
ம்.
அதாவது என்னம்மா அன்றைக்கு செய்ய போகிறீங்க?
நான் இன்றைக்கு எண்ணெய் புட்டு செய்ய போகிறேன் உளுத்த மாவில்.
ஓ, உளுத்த மாவில் வந்து என்ன போகிற அது வந்து எங்கள்கிட்ட இரவை வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு சாப்பிட்டு ஆ
லைட்டாக சாப்பிட்டுட்டு இப்போ படுக்கலாம். அதுக்காக இரவில் இனிப்பு சாப்பாடு சாப்பிட்றவா கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் உழைப்பும் சாப்பிடணும். ஏன்னா இது கொஞ்சம் சோட்டிஸாக சாப்பிட்றது.
ம் ம்
இரவுக்கு புட்டு இல்லாட்டி இடியாப்பம்
ரோலோ சோட்டிஸ் சாமான் அது.
அதெல்லாம் கொஞ்சம் இரவுக்கு நாங்கள் சாப்பிட்றோம். சரி, இப்போ நாங்கள் சும்மா இனிப்பாக சாப்பிட்ற மாதிரி என்ன இரவுக்கு.
ம் அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ சரஸ்வதி பூசை இருந்தால் இப்போ நார்மலாக வந்து நாங்கள் எதுனாலுமே வந்து இப்போ மரக்கறி டைமில் நாங்கள் என்னாலுமே வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ அதுக்கமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான வந்து ஒரு எண்ணெய் புட்டு வந்து அம்மா வந்து செய்ய போகிறோம்.
ம். சரி,
தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடன் பார்த்து. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அதுக்கான தேவையான பொருட்கள் வந்து அம்மா வந்து எடுத்து வச்சுக்கிறேன்.
தேவையான பொருட்களை பார்ப்போம்.
அப்படியே அவசியம் கொண்டு வந்து காட்டுங்க.
இது அம்மா சொல்ல என்ன
நிறைய பொருட்கள் வந்து இல்லை இதுக்கு.
ஓ.
இது சர்க்கரை.
ஓகே.
ஒரு 150 கிராம் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஓகே.
சீனியும் ஒரு 100 கிராம் எடுத்து, ஏன்னா சர்க்கரையும் போடுறதான, அதால சீனி கொஞ்சம் கணக்கு இல்லை. இது பாலை பாருங்க, நல்லா திக்காக இருக்குது. மிக்சியில் அடிச்சு தான் வச்சிருக்கிறோம்.
மற்றது?
மற்ற உளுத்தமா ஒரு முக்கால் சுண்டு, அரிசிமா. இதை பார்த்தீங்கன்னா இது அரிசிமா.
ஓ.
இது உளுத்தம்மா.
அதை கிண்ணம் வந்து வச்சுருக்கீங்கன்னா பெரிய கிண்ணம் ஒன்று வச்சுக்கோங்க. அதுக்கெல்லாம் வச்சு அம்மா வந்து என்ன செய்ய போறீங்க? அம்மா புட்டு கொத்த போறீங்க.
இதுக்கெல்லாம் அம்மா போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தானே, அப்படியே பெரிய பேசனுக்கு போட்டு கொத்துவான்.
ஓ.
நாங்கள் இந்த கிண்ணத்துக்கு போட்டு கொத்து.
இது வந்து ஈஸியாக வந்து செய்யலாம் நம்ம. அப்போ அதுக்காக வந்து நாங்கள் வந்து ஒரு
ஈஸியா. நீங்கள் அந்த அவரது சாப்பாடு இந்த அம்மா நீங்கள் வெளுத்துருங்கோ வேண்டா. சரி, நான் போனை பிடிச்சு கொண்டு நிற்பேன். வீடியோ எடுக்கிறது நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு அவருக்கு தெரியாது.
ஆ சரியா இல்லை, பார்க்க போனால் இப்போ கொஞ்சம் சாமான் தான் கிடக்கு.
இது சும்மா ஈஸியா. கொஞ்சம் பொருட்கள் தான் இது, கொஞ்சம் நார்மல் தான்.
அப்போ என்ன செய்ய போறோம்னா, இப்போ நான் தான் வந்து இப்போ புட்டு குழைக்க போகிறேன். சரியோ?
சரி, நாங்கள் இப்போ தண்ணியை கொதிக்க வைப்போம்.
இப்போ என்ன செய்யணும் அம்மா இருக்குல்ல? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சுடுதண்ணி வந்து கொதிக்க வச்சு போட்டு பார்ப்போம். அதாவது இன்றைய தினம் வந்து ஒரு நார்மலாக வந்து ஒரு சமையல் இரவு நேரம் வந்து இப்போ விரதங்களை அடிப்படையாக வச்சுக்கணும். சும்மா நார்மலாக வந்து இன்றைய தினம் வந்து இரவு சாப்பாடு நம்ம இங்கே கொஞ்சம் பெரிய கிண்ணத்துக்கு பாருங்க அம்மா என்ன செய்யறாங்க பாருங்க கொஞ்சம்.
சரி, பாருங்கோ, சாப்பாடு.
இதான் வந்து உளுத்தம்மா.
உளுத்தம்மா. அதை எடுங்க, அரிசி மாவு.
இது வந்து அரிசிமா கொட்டை எவ்வளோ?
உங்க கொட்டுங்க. அப்போ நாங்கள் ரெண்டையும் கலந்தா நல்ல கலராக இருக்கேன். ரெண்டு தனியாக உளுத்தமாண்டா தனியாக உளுத்த மாவுண்டா செய்யல, அது என்ன சொன்னா ஒரு மாதிரி இருக்கு. அரிசி மாவு கலந்தா தான் நல்ல இதாக நல்ல விட்டமா நல்ல சொப்டாக வரும்.
இப்போ நாங்கள் மச்சங்கள் சாப்பிட்டு கொலஸ்ட்ரால் அதில் உப்பே நாங்கள் ஒரு 9 நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் நார்மலாக வந்து இதை சாப்பாடை குறைக்க மாட்டோம். அப்புறம் வந்து சாப்பிடலாம்.
சாப்பிட நீங்கள் எப்படி சாப்பிட்டு போட்டாலும் அது அந்த இதுக்கு தான் தரும். சரி, இப்போ தண்ணி கொதிக்கட்டும்.
ம்.
தண்ணி கொதிக்கணும் பார்ப்போம். சரி, பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி கொதிச்சுட்டுது. நான் கொஞ்சம் உப்பு தாங்க, கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போடுங்க இதுக்கு எடுத்து.
ம்.
ஏன்னா இனிப்புன்னு சொன்னாலும் கொஞ்சம் உப்பு போட்டால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பாடு நல்லா இருக்கும்.
உப்பு தான் போடணும் கொஞ்சம் இந்த என்ன அப்படி உப்பு போடுறது காணுமா?
இது என்ன திருநூறு திருநூறு போடப்படுது.
ஐயா திருநூறு
சரி, கணக்க போடாதுங்க, இன்னொரு கொஞ்சம் போடுங்க. இன்னொரு கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போட சேர்த்தா தான் இனிப்பு சாப்பிட்றதுனாலும் உப்பு சேர்த்தா தான் நல்லா இருக்கும்.
உப்பில்லா பண்டம் குப்பை. இது போடட்டா கொஞ்சம் வேணும் கொஞ்சம் என்ன போடட்டே.
பழம் போடுங்க. நீங்கள் என்ன உப்பு கேட்க வைக்க போறீங்க இனிப்பு?
அவன் கொத்தைக்கு நான் என்ன தாங்க, நான் கொத்துறேன். சரியோ?
நல்ல சத்தங்க
மாயில உடுப்பெல்லாம் பறக்குது.
நல்ல வாசமாக இருக்குது தெரியுமோ? உளுத்தமா தானே நல்ல வாசமாக இருக்கு.
சுடுதண்ணி வைக்க வாசமாக இருக்கு. வாங்க கிடையாது வைக்க பாருங்க. பட் இப்போ நான் குழைச்சி கொண்டு வரேன்.
குழச்சி கொண்டு வரைக்க
சரி, கொத்தைக்க என்ன பார்ப்பீங்க நீங்கள்? இப்போ
அவரை பாருங்க, கொத்தேக்க அவரை பாருங்க.
குளியல் முடிஞ்சுது.
ஓ, நீங்கள் என்ன வெளியாண்டு கொத்த போறீங்களோ வச்சு?
இதில் வச்சு கொத்துவோம், இதில் வச்சு.
இதை வச்சு கொத்த போறீங்க.
ஓ ஓ சேர்த்துட்டாங்க.
அப்போ நான் குழச்சி சேர்த்துட்டுக்க.
அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரேண்டி ஆற்ற போகிறோம். கண்ணை காட்டிங்க, கண்ணை கட்டாய் குழைச்சி கொண்டு
சரி, குழச்சிட்டு கொத்தேக்கவா.
சரி. ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நான் கொஞ்சம் அம்மாவோட கொஞ்சம் உயரமாக இருக்கணும். பார்த்தீங்க ஏன்னு பார்த்தீங்கன்னா கீழே இது வச்சுக்க திருவல்ல.
திருவிழா ஏறி நிற்கிறேன்.
சரி, இங்கே வேணுமா அம்மா வழியில் குழைச்சி தந்துட்டா இதை இப்படி தான் கொத்துவோமா?
நல்லவா
நம்ம மாவுளுக்கு போய் சத்தம் கேட்கும்.
மெல்லமா மெல்லமா கொத்துங்க, மெல்லமா கொத்துங்க. ஏன்னா சில்வர் நம்ம எல்லாம் கிளீன் கிளீன் கிளீனாக இருக்கும்.
நான் சில பேர் வெளிநாட்டுல எல்லாம் என்ன சின்ன எல்லாம் இருக்கிறாங்க. சின்ன எல்லாம் இருக்கிறாங்க.
ம்.
புட்டெல்லாம் கொத்துறோம் தெரியுமா? இப்படி இப்படி தாங்க செய்கிறோம் கடையில் வேண்டி.
ஏன்னா எல்லாரும் வீட்டில் அலுவல் செய்கிறதா இது என்ன புதுசா இல்லை.
இப்போ நீங்கள் ஒருத்தர் போனால் நான் தான் கொத்துவோம்.
நீங்கள் இப்போ இருக்கிற தான் செய்கிறீங்க வந்து, இல்லாட்டி கடைசி வந்தாலும் செய்யவே மாட்டீங்க.
நான் கொத்தினா புட்டு இப்படி தான் வரும்.
இப்படிதான் வரும்.
இது என்ன வளமையா அந்த புட்டை வைக்கிற மாதிரி இந்த புட்டு.
ம்.
இது என்ன செய்ய போகுது இந்த புட்டு?
இதை இனி அவிக்கிறோம். இதுபடியில் வச்சு அவிச்சிட்டு வடிவா சின்ன கொத்துறோம். சேர்ந்தும் ரெண்டாம் தடவை முறைக்கு சின்ன கொத்தி போட்டு பால் கொதிச்சு கொண்டு வர இதை போடுறோம். கொத்துங்க கொத்துங்க.
சரி, பார்த்தீங்கன்னா அப்படி தான் கொத்தி பழகணுமா? தெரியாத சொல்கிறோம். நீங்கள் அடுப்பை மூட்டுங்க அம்மா.
சரி, தண்ணி கொதிச்சுட்டு போய் பண்ணாங்க. ம்.
சரி, அவ காண போடலாம் பார்த்தீங்கன்னா.
ஓ,
ம் ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா வந்து எங்கே போட போகிறீங்களாம்மா?
வீட்டு பட்டிலாம் போடுறோம்.
நீங்கள் போகணும்.
சரி, நல்லா கணக்காக தான் வந்துருக்கு கொத்தினது பார்த்தீங்களா?
ஆ பாருங்க, எப்படி வந்துட்டு எவ்வளோ நீட்டாக வந்துட்டு பார்த்தீங்க.
இது
ஆ தெரியான்றது ஒன்றும் இல்லை தானேம்மா. பழகத்தானே மேடம் பின்ன.
பழகத்தான வேணும். அன்றைக்கு அந்த தேங்காய் போட்டுட்டு அந்த டீயோட குடிக்கும், நல்லா இருக்கும்.
ம் சரியா அவங்க பார்ப்போமா?
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ ஆமாம் நாங்கள் இறக்குவோமே.
பாப்போமா, இறக்கி பார்ப்போம். அவிஞ்சிருக்குமான்னு தான் நினைக்கிறேன்.
அப்படி யோனும் இப்போ தான் நாங்கள் பிளேன் டீலாம் குடிச்சேன். ஆனாம்மா
ம்.
அப்பா சுடுது கொத்துட்டேண்ணா.
சரி, அவிஞ்சு. என்ன நீங்கள் இதால் கொஞ்சம் கூட கொத்துறாள் கொஞ்சம் கூட கூட வராங்க.
சரி, கிட்ட கிட்ட இருந்தோம். அங்கே கதவு காட்டுங்க.
இந்தாங்க, நீங்கள் கொத்தி காட்டுங்க, நான் சட்டி வைக்கிறேன்.
சரி, இதை கொத்த தேவையில்லை. மஞ்சள் என்ன மாதிரி உதிர்ந்து வந்துட்டு வேற
இல்லை இல்லை, கொத்துங்க, நல்லா ஆறும்.
6 நாள் போடலாமா?
வேணா அப்பா இங்கிலீஷ் தான் கேட்கும், இங்கிலீஷ் எல்லாம் தான் கேட்கும்.
ஓ இங்கிலீஷ் என்ன? இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா சட்டி வந்து சுட வைக்க போகிறோம். சுட வைக்க சுட நம்ம இங்கே ஆவி பறக்குது. இங்கே எப்படி என்ன வேணுமா?
ஆவி பறக்குது.
இன்றைக்கு வேற லெவலில் இருக்க போகுது. நிறைய நாள் அப்புறம் வந்து இந்த சாப்பாடு சாப்பிட்றோமா?
உண்மையில கூடுதலாக நான் கொஞ்சம் காலமணி சாப்பாட்டுக்கு எல்லாம் உளுத்தமா எல்லாம் எடுக்கிறேன்னா இதை தான் கொஞ்சம் பெருசாக சாப்பிடுவேன். துப்பாக சாப்பிட மாட்டேன்.
ம் இப்போ மச்சங்கள் இருக்க வந்து இதை வந்து நாங்கள் நாட மாட்டோம் வேணாமா?
எங்களை கடைசி பொடியை தான் சாப்பிடுவோம் நாங்கள் போய். அவருக்கு போவேங்க, நாங்கள் நீஸ்கா போட்டு கொடுத்து விட்றோம்டா கொண்டு போயிடுவேன்.
ம் அது மூக்கை பற்றிட்டு சாப்பிட்றோம் வேற. ஆனால் உண்மையிலே நான் பெரும்பாலும் வந்து இப்போ
பெருசா பெருசா பிடிக்காது உளுத்தம்மா. எனக்கு பிடிக்கும்.
நான் மட்டும்தானோ தெரியாது.
எனக்கு இனிப்பு, எனக்கு இனிப்பு.
கதை பொறுங்க பொறுங்க பொறுங்க. நான் மட்டும்தானோ தெரியாது. இப்போ எல்லாருமே அப்படியோ தெரியாது. ஏன்னா நம்மளாக வந்து இப்போ மச்சம் சாப்பிட்றாங்க வந்து பெரும்பாலும் வந்து இந்த இனிப்பை வந்து நாட்டுறது கூட நம்ம அந்த பெருசாக அந்த கேரமாக உரைப்பா சாப்பிட்றோம்.
ம். சட்டி சூடாயிடுது, நாங்கள் பாலை விடுவோம்.
ம் ஓகே.
சட்டி தேவையில்லை பால் சொல்றதுக்கு.
ஆமாம், இனிப்பு கூட்டிட்டு போல இருக்குது.
குறைக்கும்
சர்க்கரை சீனி
நல்லா வராது.
கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் பால், நாங்கள் பால் விட்டுட்டோம்.
கிட்ட கொண்டு. ஓகே,
கொதிச்சு கொண்டு வர சக்கரை போட்டோம்.
சர்க்கரை போட பார்ப்போமா? ஓகே, பார்த்தீங்கன்னா ஆமாம், பால் கொதிச்சு கொண்டு வந்துட்டோம்.
பாருங்க, பால் நல்லா கொதிச்சு நல்ல எண்ணெய் படர்ந்து படர போகுது பாருங்க.
காட்டுங்க.
பாருங்க எப்படி வந்துருக்குன்னு சொல்லி நாங்கள் இப்போ சர்க்கரை போடுவோம்.
எனக்கு கண்ணை காட்டிக்கிறீங்க, திருப்புங்க அப்படி அப்படி காட்டுங்க. ரைட், ஓகே. இப்போ சர்க்கரையும் போட்டாச்சு. அப்படியே சீனியும் போடலாமே அம்மா?
சீனி நாங்கள்
கரைஞ்சோண்டே போடணும்.
இதை போட்டுட்டு போடுவோம்.
எது
புட்டை போட்டுட்டு
என்ன செய்றீங்கள்?
அடுத்த காட்டுங்க. சரி, அதில் கரைஞ்சோண்டே மேடம்மா.
கரைஞ்சு கொண்டு வரட்டும். நல்ல வடிவாக கரைந்து வருங்கோ.
சரி, ஓகே ஓகே. அம்மா என்ன செய்ய போறீங்க அடுத்த காட்டம்?
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொண்டு வந்துட்டு நீங்கள் காட்டவும் இல்லை.
காட்டுங்க, கிட்ட காட்டுங்க.
நீங்கள் அங்கே வைப்ப கொண்டு வச்சு கொண்டு இங்கே பாருங்கோ, நல்ல இதாக நல்ல திக்காக வந்துட்டுது.
வயர் காணாத வயர் என்ன செய்யுது பாருங்க. எனக்கு கண்ணை கடிக்கிறாங்க கொஞ்சம்.
சர்க்கரையும் கரைஞ்சிடுது. நாங்கள் இனி புட்டை போடுவோம்.
Right, okay. ஆனால் ஆமாம், புட்டு கரையாதோ மண்டே நான் யோசிக்கிறேன்.
பாருங்க, கரையாது.
கரையாதே. அப்போ அந்த வெள்ளை புட்டு அதுவும் கரையாதோ?
எது உள்ள புட்டு?
மற்றது நாங்கள் வளமையாக சாப்பிடுவோம்.
அது கோதுமைமா உமை.
உமை மேனே உமையா அது எங்கிட்ட தாத்தா சொல்லுவார், அது குதிரைக்கு என்ன நோட்டீஸ் சொல்கிறோமா, அது
இது வேண்டாம். இது பாருங்க, சீனி கொஞ்சம் போடுவோம்.
குதிரைக்கு வைக்கிறதா? கண்ணு கடிக்கும். திருப்படா அவசியம், திருப்படா.
எங்களோட பால் புட்டு சர்க்கரை எல்லாம் போட்டு ரெடி ஆயிட்டுது.
எப்படி வந்துட்டாரு? வெறும் இனிப்பாக தான் இருக்க போகுது.
இனி நல்லா இருக்கும். அது ஒரு நாளே தானே.
இதுக்குள்ள வச்சு சாப்பிடுவோம். நம்ம இதில் போட்டுட்டு கொதிச்சு கொண்டு வரைக்க நாங்கள் அதை வந்து சாப்பிடுவோம். உண்மைக்குமே வந்து ஒரு இனிப்பாக தான் இருக்குமே. நம்ம இனிப்பாக நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குது.
ஆனால் சத்தன்னு சொல்கிறது நம்ம சத்தன்னு சொல்கிறது இல்லை, சத்தான ஒரு சாப்பாடு.
பால் என்ன எண்ணெய் புட்டு நல்லா இருக்கும். நல்லா சத்து தானே இது.
மறக்காம வந்து நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
அதுவும்
இப்போ வந்து நாங்கள் நம்ம வைக்கணும்னா வந்து தொடர்ச்சியாக வந்து பார்ப்போமே நம்ம. அது மட்டும் நாங்கள் உங்களோட வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுவோமா? பார்த்தீங்கன்னா இப்போ கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க வந்து நான் இறக்கிறேன்.
காட்டுங்க எப்படி இருக்கான்னு பாருங்க.
உண்மையிலேயே அந்த எண்ணெய் போ என்னடா
உண்மையிலேயே கரண்ட் வயறு இஞ்சளவா இஞ்சளவா கரண்ட்.
அது பிரச்சனை, அது பிரச்சனை இல்லை. நான் பயந்துட்டேன். இஞ்சானு உண்மையிலே அந்த எண்ணெய் புட்டுன்ட்டு சொல்கிறது இதை தானே நம்ம வேறு லெவலில் இருக்குது.
இது பாருங்க என்ன அது உண்மையிலே இது சர்க்கரை போட்டது ஒரு வித்தியாசமாக இருக்குது.
இதை பயங்கம்மா. ஆமாம், வலிக்கு கொண்டு வராதம்மா.
நல்ல இல்லை இல்லை நான் பிடிக்கிறேன்.
அது
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க.
இதுக்குள்ள போடுங்க பாப்போம், சுடுமோ?
சுடுங்க.
கிட்ட கொண்டு வந்து அப்படி வேறு லெவலில் இருக்கா? சரி, காணுமா காணும். முழங்காணும் முழங்கால் முழங்கால நான் வந்து பெருசாக சாப்பிட மாட்டேன். என்னை வந்து இப்போ வீடியோ வந்து எடிட் பண்ணணும். இப்போ அதனால் வந்து இதை வந்து ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு தான் சாப்பிட போகிறோம். நல்லா இருக்கு,
நல்லா இருக்கும். ஆறுனோன்னா சட்டப்படி இருக்கும் சாப்பிட.
வேறு லெவலில் இருக்கு.
உண்மையாக அது ஒரு வேறு இதாக இருக்கும். பாருங்க புட்டெல்லாம் உண்மையாக என்ன
ஆணுமா
இது சுவை தெரியும் எனக்கு.
இப்போ வந்து சுவை தெரியும், சுடத்தான் தெரியும்.
எனக்கு சுட சுட சாப்பிட்டா பிடிக்கும். சாப்பிடுமா கொடுத்து சாப்பிட்டேன். நல்லா இருக்குது, நல்லா நல்லா இருக்கு. என்ன
இந்த பக்கத்துலேயே நோவுது.
கூவக்கட்டு.
கூவக்கட்டும்.
சும்மா சம்மந்தம் இல்லாமல் இல்லாமல் இருக்கக்கூடாது. இங்கே கொண்டாங்க இருக்கா?
அதான்.
ஒரு வித்தியாசமா ஒரு மஞ்சள் கலர் மாதிரி இருக்குது. என்ன நல்லா இருக்கு, என்ன நல்லா இருக்குது.
என்ன தன்மை உண்மையிலே அந்த எண்ணெய் போட்டுன்றது இப்போதான் தெரியுது எங்களுக்கு.
நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்துட்டு
மறக்காம வந்து செய்து பாருங்க. வேறு ஈஸியாக வந்து செய்யலாம். என்ன பொறுத்தவரையில்
ம் சுடு.
தொட தொட சக்கெல்லாம் சொல்லுது.
ம்
அதெல்லாம் எங்களுக்கு ஃபேமஸ் இருக்கு. மறக்காம வந்து செய்து பாருங்க.
ம் ம்
இப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக வந்து வீடியோ வந்து நாங்கள் எடிட் பண்ண போகிறோம். இல்லை காணும், இது காணும், முலாம் காணும். இதுக்கு பிடிச்சி வைக்கட்டுமாம்மா, கவனம் போகுது.
ஆ
அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவு ஒன்று தாங்க மறக்காமல். உங்களோட ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து வளர முடியும். சரி, ஓகே, இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய் சொல்லுங்கம்மா.
பாய்.